அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திற்கான வீரப்பூர் மாசி திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அருள்மிகு ஸ்ரீ சப்தகன்னிமாரம்மன் பொன்னர் சங்கர் வேடபுரி திருவிழா மாசி மாதம் 15ஆம் தேதி 27.2.2025 வியாழக்கிழமையன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. மாசி மாதம் 20ஆம் நாள் 4/3/2025 செவ்வாய்க்கிழமையன்று ஸ்ரீ அருக்காணி தங்காள் திருவிழா நடைபெற உள்ளது. மாசி மாதம் 21ஆம் தேதி 5/3/2025 புதன்கிழமையன்று ஸ்ரீ அண்ணன்மார் சுவாமியை தங்காள் உயிர் எழுப்புதல் நிகழ்வு படுகளம் திருவிழா நடைபெற உள்ளது. மாசி மாதம் 22ஆம் தேதி 6/3/2025 வியாழக்கிழமையன்று மாலையில் வேடபுரி குதிரை தேர் நிகழ்வு நடைபெற உள்ளது. மாசி 23ஆம் தேதி 7/3/2025 வெள்ளிக்கிழமையன்று மதியம் 12:01 முதல் மதியம் 1 மணிக்குள் பெரிய தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெற உள்ளது. மாசி 24ஆம் தேதி 8/3/2025 சனிக்கிழமையன்று மாலை 6 மணி அளவில் சத்தாவரணம், மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் சுவாமி திருவீதி உலா நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.